வணக்கம். பெற்றோர்கள் வந்து இந்த விஷயத்தை தெரிஞ்சு விடுறோமா தெரியாம விடுறோமா அப்படின்றதுல ஒரு சின்ன சந்தேகம் இருக்கு. எனக்கு தெரிஞ்சு தெரிஞ்சுட்டே தெரியாத மாதிரி கண்டுக்காம இருக்கும். நமக்கு எந்த பாதிப்பும் இல்லை அப்படின்றதுனால இப்போ சேஃபாக இருக்கும். என்னன்னா, ஒரு குழந்தை வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்காங்க, சண்டை போடுறாங்க மற்ற குழந்தைங்களோட அப்படின்னா அப்பா அம்மா கிட்ட போட மாட்டாங்க. ஏன்னா அவங்க சின்ன பசங்க இல்லையா, அப்பா அம்மா அடிச்சிருவாங்க. அதனால அவங்க கிட்ட வாழ்த்தனம் கா காட்ட மாட்டாங்க, அடுத்த குழந்தைங்க கிட்ட காட்டுவாங்க. இவங்க என்ன பண்ணுவாங்க, நம்ம கிட்ட பண்ணலை இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு இவங்க பேசாம இருந்துருவாங்க. இன்னும் ஒரு சிலர் வந்துட்டு இப்போ உள்ள காலகட்டங்கள்ல அப்படிதான் இருக்கணும் அப்படின்ற மாதிரி அதை என்கரேஜ் பண்ணிட்டு போயிடுவாங்க. என்கரேஜ் மீன்ஸ் கண்டுக்காம விட்டுருவாங்க. அதுவே அவங்களுக்கு ஒரு என்கரேஜ் தான். இது முற்றிலும் பண்ணக்கூடாதுங்க. இன்றைக்கு உங்ககிட்ட பண்ணலை, வளர்ந்துட்டானா வெளியில பண்ணக்கூடிய சேட்டையெல்லாம் உங்ககிட்ட பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அது பயங்கர கஷ்டமாயிடும். அதனால குழந்தைகளை ஒழுக்கமா வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. இப்ப தப்பு பண்றாங்கன்னா இப்பயே திருத்திடுங்க. அது நமக்கு வரல அப்படின்றதுக்காக அதை அப்படியே விட்டுடாதீங்க. பாதிப்பு நமக்கு தான். நன்றி.